ஃபர்ஸ்ட் சாப்பிடுறவங்களுக்கு 5 டைரி மில்க் மச்சான். செகண்டா சாப்பிடுறவங்களுக்கு 3 டைரி மில்க், தேர்டா சாப்பிடுறவங்களுக்கு 2 டைரி மில்க், லாஸ்டா சாப்பிடுறவங்களுக்கு ஆமா.
ஒண்ணு.
பட்டு போட்டே பெருமாள் கோயிலுக்கு கோயிலுக்கு. ஏய், என்ன பண்ற? மொட்டையெல்லாம் சாப்பிடணும்டா, சரியா?
நான் ஃபுல்லாட்டி சாப்பிட்டுருவேன்.
நீ ஃபுல்லா நீ தெரியும், புல் பாம்பு தான் இருக்கிறீங்க. ரெடியா? Ready?
1 2 3 go.
Start. 5 dairy milk எனக்கு தான்பா.
ஐயோ
சஞ்சனாக்கு வாய் வழியா வந்து மூக்கு வழியா வெளியே வருதுறாப்பா. வாய் வழியா பழம் உள்ள போய் மூக்கு வழியா கொட்டை வெளியே வருதாமா. ஏய், இவன் வாய் வழியா ஜூஸ்
ஏன் தின்ன மாதிரி புடிச்சு போல.
ஜூஸ் உள்ள போகணும், அது வெளியே வருது. மச்சான் 5 சிலுக்கு டேரி வாங்கிட போல இருக்குது. முக்காவாசி ஜூஸ் வெளியே தானே போகுது. இன்னும் கொஞ்சம் தின்று போலையா? காரமா இருக்கா? கண்ணு மூடி நம்ம தின்னா.
நீ பேசி பேசி அந்த பசங்களை சாப்பிட பண்ணு. ஏய் நீ சாப்பிடுற, எனக்கு இது போதும்.
நான் சொன்னா நம்பல, இங்க பாரு, முழு கோட்டையும் மூக்காலே உஞ்சிட்டா பாரு. ஒரு கோட்டை இல்லை பாத்தியா?
மௌலிஸ் இதெல்லாம் கீழே ஓடி.
ஏய், இதை ஒழுங்க, இங்க பாரு, இங்க பாரு,
அண்ணா
யார் இதெல்லாம் ஒழுங்கிருக்காரா? மொத்த பழத்தையும் கீழே புழிஞ்சு புழிஞ்சு விட்டுருக்கு. ஒன்றரை டம்ளர் கீழே போயிட்டு இருக்கு. ஏய் மச்சான் பொறுமையா சொல்றேன். நான் வேணா 10 டெய்ரி மில்க் உனக்கு எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுத்துறேன். அந்த டெய்ரி மில்க் உன் கடையில் வாங்கினதாண்டா.
என்னடா லுக்கு?
ஏன் அப்படி பாக்குற? ஏன் உன் கடையில் வாங்க கூடாதா? ஒரு கடையில் அப்படி மாத்திரான். இங்க பாரு, நீ என்ன பாரு, 5 டெய்ரி மில்க் அவங்க தான். இன்னும் டெய்ரி மில்க் இருக்குது.
நீ டேரி மில்க் கேட்டு வெளியே வைப்பா.
சஞ்சனா சீக்கிரம்
ம்
கீழே விடுறதெல்லாம் நக்கணும்னுங்க.
5 சாக்லேட் அடிச்சு சீக்கிரம்.
ம் ம்
சஞ்சனாவா மௌலிசா அவங்க
டேய், இங்க சாப்பிட்டு வெள்ளமா போய் அங்க
முழுங்கணும் முழுங்கணும்பா.
வெள்ளம் போதும். ம்
அதெல்லாம் அவ வாயில பொறுமையா சாப்பிடு.
தாத்தா வருவாரா?
சாக்லேட் வாங்கிக்கலாம், பொறுமையா சாப்பிடு.
ம் ம் ம்
ஏய் மௌலிஸ் இன்னும் கீழே சாப்பிடு.
ம் சரி, சாப்பிட்டா
மௌலிஸ் தான்பா ஃபர்ஸ்ட், மௌலிஸ் தான்பா ஃபர்ஸ்ட்.
இதெல்லாம் சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு. அப்படியே வெள்ளையா இருக்கணும், அப்படியே எப்படி இருக்கா? வெள்ளையா இருக்கணும்.
சாப்பிட்டு முடிச்சுட்டேன்.
முடிச்சிட்டா? ஓகே, ஃபர்ஸ்ட் நான் முடிச்சிட்டா. செகண்ட் அதெல்லாம் கிடையாது. இங்க எப்படி இருக்குது, அங்க எப்படி இருக்குது? அங்க
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அங்க பாரு வெள்ளை கூட தெரியல, எல்லாத்தையும் முழுங்கிருக்கிறா.
எடுத்துட்டு வந்து அப்படியே இதை காட்டு, அப்படி க்ளோஸ் பண்ணி காட்டு.
மௌலிஸ், என்ன மௌலிஸ் இதெல்லாம்?
மச்சான், மச்சான், வயித்துக்கு போச்சு, கீழே போச்சா? எனக்கு என்ன சுத்தா போயிட்டா காட்டு. இல்லையே. ம் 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 ஓகே, ஃபர்ஸ்ட் யாரு?
நானே.
ம்.
நான் ஃபுல்லாவே வெள்ளையாக்குது.
கிட்ட கிட்ட. ஃபர்ஸ்ட் வந்து சஞ்சய் கீர்த்தி.
ம்.
கீர்த்தியா? இல்ல மச்சான், ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கிறாங்க. அதனால ரெண்டு பேருக்குமே ஷேரிங். இங்க பாத்தியா, எலி குழம்பு இருக்கு. உனக்கு கம்மி. ஆனா நீ வின்னர் தான். உனக்கு டெய்ரி மில்க் இருக்கு. ஓகே, நீ சாப்பிட்டதுதா? நான் சாப்பிட்டது இது. நீ துண்டா கிடக்கு. மச்சான், நீ யாராவது வச்சு வலிச்சிட்டு இருக்கிறியாப்பா? இது மாதிரி கோதி வச்சிருக்கு. ஆனா இங்க தானே மச்சான், நீ ஒண்ணுக்கு போனேன் வாயில ஊத்துனேன்னு தெரியல அது. சரி ஓகே. கீர்த்தி வந்து ஃபர்ஸ்ட் வின்னர். அதனால அவளுக்கு ஒரே ஒரு சாக்லேட். எல்லாம் ஓனா எண்ணி தரேன்னு. 1, 2, 2, 4, 4, 5.
ஆ ஆ, மூணு. ஆ,
சரியா மச்சான்?
நாலு தான்.
ஒழுங்கா எண்ணு.
இங்க பாரு கேட்டியா?
1, 2, 3, 4, 5.
இரு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
இப்ப எப்படி இருந்துச்சு 5? ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன?
அங்க பாரு.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன?
நாலு இன்ச்சு.
இப்ப எப்படி 5 வந்துச்சு? அப்ப உனக்கு கொடுத்துட்டு வேணாங்களா?
நீ
நான் கொடுத்துறேன். சரி, நான் 5 நீயே வச்சுக்க. இந்தா உனக்கு. இந்தா போறீங்க.
ஏ, நாலு தான் கிதியா?
நான் கொடுக்கும்போது 5 இருந்துச்சுல. பாரு இப்ப இருக்கு. 1, 2, 3, 4, 5 இருக்கா? 5 இருக்குல்ல?
இப்பயும் நாலு தான் இருக்குது.
இந்தா காட்டு. 1, 2, 3, 4, 5.
நீ வாட்டு வாட்டு பாரு.
அவன் இடையில தான் மச்சான் உனக்கு 1 கொடுத்தனா? 2, 3. சரி, இந்தா உனக்கு 3.
நாமம் போடு அண்ணா, உனக்கு நாமம் போடு.
எனக்கு நாம பத்தி நான் போட்டேன் உனக்கு. ஏய், உனக்கு 5 கொடுத்துட்டல?
நாலு மட்டும் அஞ்சு.
எண்ணிட்டுல?
ஆ, ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு.
கரெக்டா எண்ணிக்க.
எவா, இப்பயும் நாலு தான் இருக்குது.
5 நான் என்னமோ 5 இருக்கு, நீ என்னமோ 4 இருக்குது. ஒண்ணுமே தெரியல லூசு.
நாலு தான் இருக்குது.
ஏ போயா.